பிரசாந்த் கிஷோர் என்ற பெயரை அரசியல் அரங்கில் அறியாதவர்கள் இருக்க முடியாது. பாஜக தொடங்கி திமுக வரை பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு தனது ஐபேக் நிறுவனத்தின் மூலம் வியூகம் வகுத்து கொடுத்து வெற்றி பெறச் செய்துள்ளார். அதன் பிறகு ஐபேக்கில் இருந்து வெளியேறி தனது சொந்த மாநிலமான பீகாரின் அரசியலில் கவனத்தை திருப்பினார். ஜன் சூரஜ் என்ற பெயரில் அரசியல் கட்சியை தொடங்கி நடப்பாண்டு இறுதியில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு ஆட்சியை கைப்பற்ற வேலை செய்து வருகிறார் தவெக மேடையில் பிரசாந்த் கிஷோர். இவரை தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் தமிழக மக்கள் கடைசியாக பார்த்தனர். அக்கட்சி தலைவர் விஜய் உடன் மேடையில் அமர்ந்திருந்தார். தமிழகத்தை பற்றி ஏற்கனவே நன்கு தெரிந்து வைத்திருந்ததால் அவரது ஆலோசனைகளை பெறும் வகையில் விஜய் அழைத்து வந்திருக்க வாய்ப்புள்ளது. அந்த விழாவில் பேசியபோது, தவெகவில் அதிக அளவில் இளைஞர்கள் இருக்கிறார்கள். எனவே இந்த கட்சியில் என்ன நடந்தாலும் அது நான் செய்ததல்ல. விஜய் புதிய நம்பிக்கை. தவெக தலைவர்கள், தொண்டர்கள் செய்தது. விஜய்தான் தமிழகத்தின் புதிய நம்பிக்கை. அதனால்தான் இங்கு வந்துள்ளேன். அடுத்த ஆண்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் வெற்றி பெற வைத்த தோனியும், தவெகவை வெற்றி பெற வைத்த நானும் தமிழகத்தில் பிரபலமாக இருப்போம். அதனால்தான் நான் இங்கு இருக்கிறேன் என்றார். தவெகவை பொறுத்தவரை தேர்தல் வியூக நிபுணராக பிரசாந்த் கிஷோரை அழைத்து வரவில்லை பிரசாந்த் கிஷோர் ஆலோசனை. ஆனால் பிரசாந்த் கிஷோர் ஆலோசகராக மட்டுமே தவெக உடன் கைகோர்த்தார். அவ்வப்போது சில ஆலோசனைகளை விஜய் கேட்டு பெறுவதாக கூறப்படுகிறது. அதே சமயம் இவர் கூறியதாக எந்தவித விஷயங்களும் தவெகவில் அரங்கேறியதாக தெரியவில்லை. பேசுபொருளாகவும் மாறவில்லை. தற்போது அவர் பற்றிய பேச்சும் தவெகவிற்குள் இல்லை என தெரிகிறது. இதற்கிடையில் பிரசாந்த் கிஷோரை பற்றி பேசாமல் அனைவரும் கட்சி பணிகளில் கவனம் செலுத்துங்கள் என்று கட்சி தலைமை அறிவுறுத்தியதாக பேசப்படுகிறது. ஒருவேளை கட்சிக்குள் எழுந்த பூசலால் ஓரங்கட்டப்பட்டு விட்டாரா? இல்லை அவரது அசைன்மெண்ட் முடிந்து கிளம்பி விட்டாரா? போன்ற கேள்விகள் எழுகின்றன.